Hi friends, welcome to Thangam World. முக்கடலும் சங்கமிக்கும் குமரி மாவட்டம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ப்ளவுஸ் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல்லுமே ப்ளவுஸ் தான். ஒரு ஃபுல் ப்ளவுஸ் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ளவுஸோட உடம்பு சுற்றளவும் நாற்பத்தோரு இன்ச்சு. ஃபஸ்ட்டில் எல்லா பாகங்களையும் நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். எடுத்த பிறகு கை நம்ம தைக்கிறதுக்கு இப்போ தொடங்கியிருக்கிறோம். ஃபஸ்ட்டில் கை ஜாயின் பண்ணி லைனிங் துணிக்கு மேலே மெயின் பீஸ் ஜாயின் பண்ணி நம்ம தைச்சிட்ருக்குறோம். இந்த கையோட நீளம் ஏழு இன்ச்சு, கை சுற்றளவு ஏழரை இன்ச்சு. இந்த கைக்கு ஒரு பைப்பிங் டிசைன் தான் நம்ம கொடுக்க போகிறோம். நேர் துணியில் ஒரு பைப்பிங் டிசைன் இந்த கைக்கு நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். அடுத்தது பாருங்கள், ரொம்ப ஈஸியான ஒரு கை மாடல். ஏற்கனவே ஜாயின் பண்ணி வச்சுருக்கிற இந்த துணிக்கு மேலே இந்த சாரியோட பீஸை அட்டாச்சு பண்ணி நீட்டாக ஒரு பைப்பிங் நம்ம தைச்சிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அந்த பைப்பிங் தைக்கிறதுங்க வீடியோ ஃபுல் வீடியோ நம்ம கை டிசைனிங் ஒர்க் வைக்கிறது ஃபுல் வீடியோ வந்து நம்ம தங்கம் வேர்ல்டு சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் பாருங்கள். பாருங்கள், சூப்பராக இப்போ நம்ம கை பைப்பிங் வந்து தைச்சிக்கிட்டு இருக்கிறோம். ப்ளவுஸ் தைக்கும்போது எப்போவுமே எல்லா பார்ட்டையும் சிங்கிள் பார்ட் எல்லாம் நம்ம தனித்தனியாக தைச்சி எடுத்த பிறகு தான் நம்ம ப்ளவுஸில் ஒன்று ஒன்றா ஜாயின் பண்ணிகிட்ருக்கணும். நம்ம ஒன்று ஒன்றா தைச்சி தைச்சி ஜாயின் பண்ணும்போது கொஞ்சம் சீக்கிரமாக தைக்க முடியாது, சரியா? அதனால் நம்ம எல்லா ஜாயின் பண்ண உடம்பு பகுதியில் ஜாயின் பண்ணக்கூடிய எல்லா பார்ட்டையும் நம்ம தைச்சி எடுத்த பிறகு தான் நம்ம ப்ளவுஸு ஃபுல்லுமே தைக்க தொடங்கணும். பாருங்கள், இப்போ கை தைச்சி முடிச்சாச்சு. அடுத்ததாக இந்த ஓப்பன் பீஸ் நம்ம கட் பண்ணி வச்சுருக்குறோம். மூணேகால் இன்ச்சில் ஒரு ஓப்பன் பீஸ் தைச்சி நம்ம எடுத்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற மெயின் பீஸுக்கு மேலே இந்த லைனிங் பீஸும் சேர்த்து தான் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த பீஸை தைச்சி முடிச்சாச்சு, ஓப்பன் பீஸை. அடுத்தது பட்டி தைக்க போகிறோம். பட்டிக்கு தேவையான அடிஷ்னல் பீஸை நம்ம ஜாயின் பண்ணி தைச்சிக்கிடலாம். பாருங்கள், பட்டி ஒரு பக்கம் ஓப்பன் சைடு சின்னதாகவும் இடுப்பு பக்கம் பெருசாக இருக்கும். அந்த அளவை வந்து கரெக்டாக வச்சு நம்ம ஜாயின் பண்ணி திருப்பி எடுத்து ஒரு சோ அடி அடிச்சுக்கலாம். அடித்த பிறகு நமக்கு தேவையான அளவு கரெக்டாக கட் பண்ணி எடுத்து அந்த டிசைனிங்கை கொண்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ பார்க்கும்போதே தெரியுது ஒரு பக்கம் சின்னதாட்டம் ஒரு பக்கம் பெருசாட்டம் இருக்க அளவு. இதே மாதிரி தான் நம்ம வந்து பட்டி கட் பண்ணணும். பாருங்கள், இப்போ ரெண்டாவது பகுதியான இந்த பட்டி நம்ம வந்து நீட்டாக தச்சு எடுத்தாச்சு, ஓப்பன் தச்சு எடுத்தாச்சு. அடுத்தது நம்ம வந்து தைக்க தொடங்கிட வேண்டியதான்.
பாருங்கள், உடம்போட முன் துண்டு அந்த கப்பு பீஸை எடுத்து ஜாயின் பண்ணிவிடும். ஜாயின் பண்ணேன்னா நம்ம வேறு கழுத்துக்கு பீஸ் எதுவும் இதில் ஜாயின் பண்ணலை, அப்படியே நீட்டாக திருப்பி போட்டுட்டா போதும். சூப்பரான ஒரு கழுத்து வந்து நமக்கு கிடைக்கும். திருப்பி சுவடி அடித்தா போதும். லைனிங் துணிக்கு மேலே பாருங்கள், மெயின் பீஸ் துணியை போட்டு நீட்டாக திருப்பி தைக்கும்போது நமக்கு நீட்டான ஒரு பீஸ் நமக்கு கிடைக்கும். பாருங்கள், முன்கழுத்து தைச்ச பிறகு நம்ம வந்து ஏற்கனவே மெயின் டாட்டு மார்க் பண்ணி வச்சுருக்குறோம். இந்த மார்க் பண்ண மெயின் டாட்டை ஃபஸ்ட்டு இந்த பட்டியோட ஜாயின் பண்ணுற டாட்டை நம்ம தையல் போட்டுக்கிடணும். அடுத்தது ஓப்பன் சைடு டாட்டு தையல் போட்டுக்கிடணும். அடுத்தது ஆம்கோல் டாட்டை நம்ம தையல் போட்டுக்கிடணும். எல்லாமே இந்த மெயின் பீஸில் இருந்து தான் நம்ம வந்து அளவெடுத்து மார்க் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி மெயின் பீஸ்லேருந்து நம்ம கரெக்டாக ஜாயின் பண்ணி தைச்சா போதும். பாருங்கள், இப்போ ரெண்டு பக்கத்துக்குள்ளே முன் பக்கம் உள்ள கப் ஷேப்பு பாயிண்ட்டு மார்க் பண்ணி வச்சுருந்தோம். நீட்டாக நம்ம தைச்சி முடிச்சாச்சு. அடுத்ததாக பட்டி நம்ம ஏற்கனவே தைச்சி வச்சுருந்த பட்டியை ஓப்பன் சைடு அந்த பட்டியோட சின்னதாக உள்ள பக்கமும் இடுப்பு சைடு அந்த பட்டியோட பெரிய பக்கத்தையும் நம்ம ஜாயின் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம அந்த மெயின் டாட் வந்து ஒன்றே கால் ஒன்றே கால் இன்ச்சு வச்சு ரெண்டரை இன்ச்சு பிடிச்சிருக்கோம். அதனால் அதில் கொஞ்சம் நம்ம தையல் தைக்கும்போது கூட ஜாயிண்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டு ஒரு ஆஃப் ரவுண்ட் மாடலில் நம்ம லைட்டாக அந்த தையல் பகுதியை வெட்டி விட்டால் போதும், மீதி இருக்கிற துணியை. அடுத்தது இந்த பட்டியை ஜாயின் பண்ணிட வேண்டியதான். பாருங்கள், பட்டியும் அந்த கப் பீஸும் ஆஃப் ரவுண்டு மாடல்லே கட் பண்ணிடணும். அதே ஆஃப் ரவுண்டு சைஸ்லேயே நம்ம வந்து நீட்டாக வளைச்சி தைச்சா போதும். அடுத்தது இந்த பட்டி சைடில் ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கலாம். இந்த அமுக்கு தையல் கப் ஷேப்பு துணி பட்டிக்கும் பார்த்து திரும்பி வச்சு தான் நம்ம வந்து அமுக்கு தையல் போடணும். அந்த கப் ஷேப்பில் நம்ம அமுக்கு தையல் போட்டுறக்கூடாது. அடுத்தது ஓப்பன் பீஸ் ஜாயின் பண்ணிக்கிடுவோம். ஓப்பன் பீஸு அடிஷ்னல் துணி தான் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். இது வந்து ஹூக் மாட்டக்கூடிய பகுதி. அந்த கொளுத்து வைக்கிற பகுதி வந்து மெயின் பீஸ் துணிக்கு மேலே வச்சு தைச்சி உள் பகுதியை நம்ம திருப்பி விட்டுக்கிடுவோம். பாருங்கள், ரெண்டு தையல் போட்டுக்கலாம். அதே இது அடுத்த பக்கம் வலது பக்கம் உள்ள துணி உள் பக்கத்தில் அந்த லைனிங் பீஸுக்கு மேலே வச்சு ஃப்ரண்ட் பக்கத்தில் திருப்பி எடுத்து இந்த we lock போடுறதுக்கு இந்த we lock வந்து நம்ம அஞ்சு லாக் போட்டுக்கிடணும். பட்டியில் ஒரு மூணு லாக் போடணும். அடுத்தது ஓப்பன் சைடில் ஒரு லாக்கு, அடுத்தது என்ன ஒரு டாட் போட்டுக்கிடணும். பாருங்கள், அந்த we lock வைக்கக்கூடிய பக்கத்தில் நம்ம அஞ்சு வி லாக்குமே நம்ம போட்டாச்சு. இந்த பக்கம் வந்து நம்ம கொளுத்து மாட்டக்கூடிய பகுதி வலது பக்கம். சில பேர் இடது பக்கமும் போடுவாங்க.
பாருங்கள், அடுத்ததாக நம்ம ரெண்டையும் செக் பண்ணிக்கிடுவோம். அந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிடணும். எப்போவுமே நம்ம துணி தைக்க தைக்க செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடுத்தது இந்த சாரியோட பீஸை எடுத்து அதை ரெண்டாக கட் பண்ணி கழுத்து நெக் மாடலுக்கு ஒரு டிசைன் எடுக்கலாம். பாருங்கள், இந்த துணியோட அளவு நாலு இன்ச்சு துணி எடுத்திருக்கோம். மொத்தம் நாலு இன்ச்சியை ரெண்டாக வெட்டி ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு கணக்கு பண்ணி நம்ம கரெக்டாக கட் பண்ணி எடுத்து அதை ரெண்டாக மடக்கி நீட்டாக நேர் தையல் ஒன்று கரெக்ட் அளவு தையல் தும்பு விட்டு போட்டுக்கிடுவோம். பாருங்கள், நேர் தையல் நீட்டாக நம்ம போட்டு முடிச்சாச்சு. அடுத்ததாக அதில் கொஞ்சம் இருக்க நூல்களை நம்ம அந்த பிசுறு மாதிரி இருக்கும் அதை கொஞ்சம் கட் பண்ணி விட்டுக்கிடுவோம். அடுத்தது தொடர்ந்து ஃப்ரில்லு ஒரே பக்கம் நம்மளை பார்த்து வைக்கணும். அந்த ஃப்ரில் வைக்கிறது நீட்டாக நம்ம ஃப்ரில்லை வச்சுக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃப்ரில்லு ஸ்டிச் பண்ணுறது எப்படி, அடுத்ததாக இந்த ஃப்ரில்லை வச்சு எப்படி டிசைன் வைக்கிறது அப்படிங்கிற வீடியோ நம்ம தங்கம் வேர்ல்டு சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் பாருங்கள். பாருங்கள், இப்போ நீட்டாக தொடர்ந்து ஃப்ரில் வச்சு நம்ம தையல் போட்டுட்ருக்குறோம். இந்த ஃப்ரில்லோட அகலம் மொத்தமே ஒரு இன்ச்சு அகலம்தான். இந்த ஒரு இன்ச்சு அகலத்தை தான் நம்ம ப்ளவுஸில் நீட்டாக கழுத்து ஒர்க் பண்ண போகிறோம். பாருங்கள், சூப்பராக இந்த ஃப்ரில்லு தைச்சி முடிச்சாச்சு. அடுத்தது இது நேர் பீஸ் துணியில் நம்ம வந்து ஜாயின் பண்ணி ஃப்ரில்லு தைச்சதுனால கொஞ்சம் தையல் தும்பு வந்து வரும். அந்த தையல் துணியை வந்து கொஞ்சம் நூல் அதெல்லாம் கட் பண்ணி விட்டுறலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம தங்கம் வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த சிங்கிள் ஃப்ரில்லு டிசைன் வச்சதை நம்ம லைனிங் துணிக்கு மேலே சேர்த்து ஜாயின் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ பாருங்கள், அந்த கழுத்து டேனிங் வரக்கூடிய இடத்துல நம்ம நீட்டாக வளைச்சே தைப்போம். அடுத்தது கழுத்தோட எட்ஜு பகுதியிலையும் ஒரு முக்கு பகுதி வரும். அந்த முக்கு பகுதியும் நம்ம கொஞ்சம் ஃப்ரில்லை வந்து திருப்பி எடுத்து டேர்ன் பண்ணி கொண்டு வரணும். கொண்டு வந்து ஒரே அளவில் தையல் அளவு விட்டு ஜாயின் பண்ணிட வேண்டியதுதான். பாருங்கள், இந்த வளைவு பகுதி வரக்கூடிய இடத்துல வளைவு பகுதியும் நீட்டாக தைச்சி முடிக்க போகிறேன். இப்போ இந்த தையல் அளவு மட்டும் ஒரே அளவாக கரெக்டாக நம்ம நேராக தைச்சி விட்டால் போதும். அளவு அங்கே இங்கேயுமா போகாத அளவுக்கு நம்ம நேர் தையலில் நீட்டாக தைக்கணும். பாருங்கள், இப்போ ஃப்ரில் வந்து அட்டாச்சு பண்ணியாச்சு. அடுத்ததாக இதில் கொஞ்சம் பார்டர் இருந்ததை ஜாயின் பண்ணி அதுக்கு மேலே ஒரு சிங்கிள் லேஸ் நம்ம யூஸ் பண்ணி நம்ம நீட்டாக தைச்சிக்கலாம்.
பாருங்கள், இப்போ சூப்பரான ஒரு டிசைனிங்கில் கழுத்து மாடல் நம்ம தச்சு முடிக்க போகிறோம். ரெண்டு பக்கமும் அந்த லேஸை வந்து நம்ம யூஸ் பண்ணி தைச்சிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ளவுஸு கட்டிங் வீடியோ நம்ம Thangam World சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், மறக்காமல் பாருங்கள். அடுத்ததாக முன் கழுத்துக்கு அதே சிங்கிள் லேஸை நம்ம யூஸ் பண்ணி ஒரு டிசைனிங், நார்மல் டிசைனிங், அந்த கழுத்தை ஒட்டுனால் அந்த லேஸை நம்ம வச்சு விட்டால் போதும். பாருங்கள், முன் கழுத்து ப்ளைன் டிசைன்லலாம் இருக்குது. அதனால் நம்ம அந்த சிங்கிள் லேஸை யூஸ் பண்ணி ஒரு லேயர் லேஸ் கொடுத்து டிசைன் கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த பிங்க் கலருக்கு அடுத்தால நம்ம ஜாயின் பண்ணி திருப்பி எடுத்தோம்ல பிங்க் கலர் ஃப்ரில்லை, அந்த ஃப்ரில்லுக்கு அடுத்தால நம்ம நேர ஒரு ப்ளூ கலர் துணிக்கு மேலே தையல் போட்டோம். இந்த ஃப்ரில்லு ஜாயின் பண்ணும்போது அந்த ஃப்ரில்லு ஜாயின் பண்ண தையல் தெரியாமல் இருக்கிறதுக்காக அதில் இந்த சிங்கிள் லேஸை வச்சு நம்ம வந்து மறைச்சிடலாம். நம்ம அந்த தையலை மறைச்சாலும் அது ஒரு டிசைனிங்காக பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். எப்போவுமே துணியில் தாறுமாறாக தையல் தெரிஞ்சுன்னா நல்லா இருக்காது. நம்ம அந்த தைச்ச இடத்துல, தையல் போட்ட இடத்துலையே நம்ம இப்போ இந்த லேஸை வந்து அட்டாச் பண்ணிகிட்டு இருக்கோம். பாருங்கள், இப்போ இந்த லேஸ் வந்து ஜாயின் பண்ணி பார்டர் ஒர்க் கொடுத்த பிறகு இந்த ப்ளவுஸோட நெக் மாடல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். சூப்பராக இருக்குது. இந்த நெக் மாடல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது நம்ம முன் துண்டு ஷோல்டரை ஜாயின் பண்ணிடலாம். கழுத்து பகுதியில் காலிஞ்சம் ஒரு கோடம், நம்ம ஷோல்டர் பகுதியை கை ஜாயின் பண்ணக்கூடிய இடத்துல அரை இன்ச்சு. அப்போ ஒரு கோடு கொஞ்சம் வித்தியாசமாக கொஞ்சம் கிராஸாக இருக்கும் ஷோல்டரு. அந்த மாடலில் நம்ம வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிடணும். பாருங்கள், இப்போ அடுத்தது பின் துண்டு மடக்கி தைக்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ண பிறகு பாருங்கள், ரெண்டு பக்கத்து ஷோல்டரையும் எடுத்து இந்த ஆம்கோல் பகுதி முன் துண்டு ரெண்டு பின் துண்டு ரெண்டு ரெண்டையும் நீட்டாக சேர்த்து எடுத்த பிறகு இந்த முன் துண்டு பட்டி இருக்குல்ல, அந்த பட்டியோட எட்ஜ் தான் நமக்கு இடுப்போட இறக்கத்துக்குள்ள அளவு, சரியாக பின்துண்டு அளவு. அந்த பட்டி எட்ஜு இருக்கக்கூடிய பக்கத்தில் ஒரு கட்டிங் கொடுத்துக்கலாம். அதுக்கு முந்தி நம்ம அந்த வேஸ்ட்டு துணி கொஞ்சம் நிற்கிது, கழுத்து மாடல் அந்த பார்டர் ஒர்க் வச்சால அதை கட் பண்ணி விட்டுக்கிடுவோம். பாருங்கள், அந்த எட்ஜில் ஒரு சிங்கிள் மடக்கம் ஒரு பெரிய மடக்கம் போட்டு ஒரு தையல் போட்டுக்கிடுவோம். ஒரு சிங்கிள் மடக்கம் ஒரு பெரிய மடக்கம் மடக்கி அந்த மடக்கோட எட்ஜில் தான் ஒரு தையல் போடணும். அடுத்தது பின்பகுதியில் அந்த பின் துண்டில் ரெண்டு டாட் போடுவோம். இந்த டாட் போடுறது உடம்பு சுற்றளவு நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல, அதில் நேர் பாதியில் ஒரு சென்டர் மார்க் பண்ணி மூணு இன்ச்சு உயரத்துக்கு போடலாம். இந்த ப்ளவுஸோட அளவு நம்ம இறக்கத்தை பொறுத்து இந்த டாட் வந்து நம்ம உயரம் கூட்டணுமா குறைக்கணுமா அப்படிங்கிறத பார்த்து நம்ம போடலாம். அடுத்தது கை துணி எடுத்துக்கிடுங்க, கை துணி ஜாயின் பண்ணுவோம்.
பாருங்கள், கையில் ஏற்கனவே ஒரு சென்டர் நம்ம கட் பண்ணி வச்சுருப்போம். அடுத்தது ஷோல்டர் ஜாயின் பண்ண இடம் தான் உடம்பு துணியில் சென்டரு. அந்த ரெண்டு சென்டரும் கரெக்டாக வரும்படியாக நம்ம ஜாயின் பண்ணால் போதும், கை வந்து கரெக்டாக வரும். ஃபஸ்ட்டில் எப்போவுமே இடது கையை ஜாயின் பண்ணுங்கள். அடுத்தது வலது கையை நம்ம ஜாயின் பண்ணி ரெண்டு தையல் போட்டுக்கிடலாம். ஏன்னா பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்கு அந்த கை ஜாயின் பண்ண எட்ஜில் ஒரு தையல் போட்டுக்கிடணும். அடுத்தது ரெண்டு தையல் நம்ம ஸ்ட்ராங்காக கை துணி ஜாயின் பண்ண இடத்துல போட்டுக்கிடணும். பாருங்கள், சூப்பராக இருக்குது கை ஜாயின் பண்ண பிறகு. அடுத்தது வலது கை நம்ம ஜாயின் பண்ணிக்கிடுவோம். அடுத்தது பாருங்கள், வலது கையும் ஜாயின் பண்ணி முடிச்சாச்சுன்னா இந்த ப்ளவுஸில் எல்லா பாகங்களுமே நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. அதனால தான் நம்ம வந்து இந்த ப்ளவுஸ் தைக்கும்போது எல்லா சின்ன பாகங்களையும் நம்ம கரெக்டாக தையல் தைச்சி வச்சுக்கிட்டா நம்ம வந்து உடம்பு பகுதி தைச்ச பிறகு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஜாயின் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம உடம்பு தேவையான அளவு உடம்பை பிடிக்க மட்டும் செய்தால் போதும், ப்ளவுஸ் நமக்கு ரெடி ஆயிரும். இந்த ப்ளவுஸுக்கு உடம்பு பிடிக்கிறது எப்படின்னா கையோட கை கீழ் சுற்றளவு, அடுத்தது ஆம்கோல் பகுதியில் கை உடம்பு சுற்றளவு, அடுத்தது இடுப்பு சுற்றளவு, இவ்வளவும் நம்ம கரெக்டாக பிடிக்கும்போது இந்த ப்ளவுஸோட உடம்பளவு நமக்கு கரெக்டாக கிடைக்கும். இந்த ப்ளவுஸ் பாருங்கள், தைச்சி முடித்த பிறகு எவ்வளோ லுக்காக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம தங்கம் வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், கைக்கு கொடுத்துருக்குற அந்த பைப்பிங், முன் கழுத்துக்கு கொடுத்துருக்க அந்த லேஸ் ஒர்க்கு, பேக்கில் கொடுத்துருக்க அந்த ஃப்ரில்லு பார்டர் லேஸ் வச்சு நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். அந்த ஒர்க்கிங் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம தங்கம் வேர்ல்டு சேனலில் டிசைனிங், கட்டிங், ஸ்டிச்சிங் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எல்லா மாடலுமே நமக்கு தைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியான மாடல் தான். ஆனால் நம்ம தைக்கிறது வந்து ரொம்ப பொறுமையாக தைக்கணும். தைக்கும்போது எல்லா ரொம்ப பெரிய மாடல் கூட நமக்கு ரொம்ப ஈஸியாக தைக்கிற மாதிரி தோணும். நீங்களும் இதே மாதிரி தைச்சி பாருங்கள். இந்த ப்ளவுஸு மாடல் நம்ம தைச்சிருக்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அனைவருக்கும் நன்றி.